3.25 லட்சம் கோடி இவ்வளவு பணம் செலவு பண்ணி இந்தியா ஒரு டிஃபென்ஸ் டீலுக்குள்ளே போக போகுது. இது வரைக்கும் இந்தியா செலவு பண்ணுறதுலேயே ரொம்ப அதிகமான தொகை ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அப்படின்னா அது இதுதான். ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்டு ஏன் இது இந்தியாவுக்கு நல்ல விஷயமா இல்லை அப்படின்றதையும் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், 3.25 லட்சம் கோடிக்கு 114 ரஃபேல் போர் விமானங்களை பிரான்ஸுக்கிட்டேருந்து வாங்க போகிறோம். இதை இந்தியாவில் வச்சு பிரெஞ்சு நிறுவனம் உற்பத்தி பண்ண போகிறாங்க. இதில் சுமாராக 30% இண்டிஜினஸ், அதாவது இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய உபகரணங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட போகிறாங்க. அண்டு 12லேருந்து 18 ரஃபேல் மட்டும் இதில் ஃப்ளைஅவே கண்டிஷனில் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கப்படும். ஸோ இதர 114 ரஃபேல்ஸில் உள்ள ஆர்டர்ஸ் எல்லாமே இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. 12லேருந்து 18 மட்டும் ஃப்ரான்ஸ்லேருந்து பறந்து வரும். இப்போது இதில் இன்னொரு 2லேருந்து 3 நாளில் ஹை லெவல் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி மீட்டிங்ன்றது ஃப்ரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடக்க போகுது. அதில் இந்திய அரசாங்கத்தின் முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக் இன் இந்தியா ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும், அதாவது பிற நாடுகள் கிட்டேருந்து நம்ம ஆயுதங்களை வாங்கி அதை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரோம்னா அதை மேக் இன் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து சுமாராக 50லேருந்து 60% அதை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். அந்த பார்ட்ஸை வந்து இந்தியாவில் சோர்ஸ் பண்ணுவோம். ஆனால் ஃப்ரான்ஸோட இந்த ரஃபேல் போர் விமானம் மேக் இன் இந்தியா திட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தாலும் வெறும் 30% தான் இண்டிஜினியஸ் கண்டென்ட்டை கொண்டு சோர்ஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த போர் விமானத்தோட இந்திய ஆயுதங்களை இணைப்பதற்கான ரெக்வஸ்ட்டும் வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிரெஞ்சு அத்தாரிட்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the source codes will remain with the French side only அப்படின்ட்டுருக்காங்க. அதற்கு அர்த்தம் என்னென்னா, நீங்கள் இந்திய ஆயுதங்களை தாராளமாக இந்த போர் விமானத்தில் இன்டெகிரேட் பண்ணிக்கோங்க, ஆனால் அப்படி ஒவ்வொரு ஆயுதத்தை இன்டெகிரேட் பண்ணுறதுக்கும் நீங்கள் எங்ககிட்ட தான் வந்தாகணும், நாங்கள் தான் அதை பண்ணி கொடுப்போம். ஏன்னா இந்த போர் விமானத்தோட சோர்ஸ் கோட்ஸ் பிரெஞ்சு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரான்ஸோட ரஃபேல் போர் விமானம் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில், இந்த ஆஃபர் கிடைக்கக்கூடிய தருணத்தில் அமெரிக்கா அவங்களோட F-35 நமக்கு பிச் பண்ணுறாங்க. அண்ட் ரஷ்யன்ஸ் அவங்களோட Su-57 ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக பிச் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு ஆஃபரும் ஸ்டாண்டிங்கில் இருக்கிறப்ப இதை விட ஒரு கணிசமான அளவுக்கு அதிக தொகையை செலவு பண்ணி ரஃபேல் போர் விமானங்களை எதற்காண்டி நம்ம வாங்கணும் அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல எழும்புது. அதற்கு இந்திய விமானப்படையின் கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தெளிவான ஒரு ரிப்போர்ட்டுன்றது அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே. அதில் இந்த ரஃபேல் போர் விமானம் எத்தகைய வல்லமைப்படுத்துது, இந்திய விமானப்படைக்கு இது எவ்வளவு தூரம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்குது. ஸோ இந்த ரஃபேல் போர் விமானத்தை வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறது இந்திய விமானப்படை தான். ஸோ இந்திய விமானப்படையின் கருத்துப்படி ஆப்ரேஷன் சிந்தூர் தருணத்தின் பொழுது ரஃபேல் போர் விமானங்கள் மிக சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு.
மற்றும் இன்னைக்கு தேதிக்கு இந்திய விமானப்படையில் இருக்கிற ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்தினால் அவசரமாக நம்ம மேலும் 114 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 114 ரஃபேல் டீல் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்திய விமானப்படையில் 176 ரஃபேல் இருக்கும், இந்திய கப்பற்படையில் 26 ரஃபேல் இருக்கும். அண்டு ஃப்ரான்ஸ் நாட்டு சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரஃபேல் போர் விமானத்துக்கான மெயின்டெனன்ஸ், ரிப்பேர், ஓவர்ஹால் ஃபெசிலிட்டி, இந்த ரஃபேலில் வரக்கூடிய MI-8 என்ஜின்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி, இது எல்லாத்தையுமே ஹைதராபாத்தில் உருவாக்க போகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மற்றும் இவங்க இந்த ரஃபேல் போர் விமானத்தை இந்தியாவில் உருவாக்க போகிறது டாட்டாவோட இணைந்து தான். இந்தியன் கம்பெனியாக ஒன்றை சூஸ் பண்ணணும், அது வந்து டாட்டா. இப்போது மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஃபேல் போர் விமானம் ஒரு நல்ல போர் விமானம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு நல்ல கேப்பபிளான 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட். பட் இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு நம்ம கொடுக்குற காஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, 3.26 லட்சம் கோடி. அண்ட் இவ்வளோ காசை நம்ம கொடுக்குறோம். இந்த காசை நம்ம கொடுத்தாலும் இந்த ரஃபேலோட சோர்ஸ் கோடை ஃப்ரெஞ்சு அரசாங்கம் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. சோர்ஸ் கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சோர்ஸ் கோடு இருந்தால் தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃப்ரான்ஸுக்கிட்ட போய் நிற்காம நம்மளோட ஆயுதங்களை இந்த ரஃபேல் போர் விமானத்தில் இன்டெகிரேட் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மீட்டியாரோட extended range variant air to air ஏவுகணை இந்த பேக்கேஜோட வருதா அப்படின்றதும் நமக்கு தெரியல. ஸோ ரஃபேலோட ரெண்டு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற சென்சர்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் இன்டெகிரேஷன் தான். அந்த சென்சர்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் இன்டெகிரேஷனை நமக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னா நம்ம ரஃபேல் போர் விமானத்தில் நம்மளோட இண்டிஜினஸ் ஆயுதங்களான ஆஸ்திராவையோ இல்லை பிரம்மோஸ் என்ஜிஏவோ இன்டெக்ட் பண்ணணும். அது பண்ணோம்னா அது ரொம்ப ரொம்ப டெல்லியான ஏர்கிராஃப்டாக மாறும். 3.26 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட SC-57 விட அதிக தொகை கொடுத்து ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கினதுக்கு அதை ஜஸ்டிஃபை பண்ணும். ஆனால் அது எதையுமே கொடுக்காம ஃப்ரெஞ்சு அரசாங்கம் அவங்களோட வேலையை பழையபடி காட்டியிருக்காங்கன்றது மிகவும் வெறுப்பளிக்குது. இது யாராலையுமே ஒத்துக்க முடியாத ஒரு டீலாக இருக்குது. ரஃபேல் நல்ல போர் விமானம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரஃபேல் போர் விமானத்தை நான் தரைக்குறைவாக பேசி இந்த ரஃபேலை நம்ம வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. 3.26 லட்சம் கோடி நாங்கள் கொடுக்குறோன்றப்ப இந்த ரஃபேல் ப்ரோக்ராமில் அந்த சோர்ஸ் கோடையும் மீட்டியார் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வேரியன்ட் ஏவுகணையும் நமக்கு கொடுக்கறதுல ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் என்னோட ஒரு ஆதங்கமாக இருக்குது. அண்ட் ஃப்ரான்ஸ் வந்து இன்றைக்கி தான் இப்படி பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃப்ரான்ஸ் எப்பயுமே இதுதான் பண்ணுவாங்க. எப்பயுமே ஃப்ரெஞ்சு அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துக்கு உதவியெல்லாம் செஞ்சது கிடையாது.
நம்ம ஃப்ரான்ஸ் நம்பி தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், வச்சு தீட்டிடுவாங்க. அது இந்தியாவோட ஸ்பேஸ் Research ஆர்கனைசேஷனுக்காக இருந்தாலும் சரி, இந்திய விமானப்படைக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டை வாங்குறதுக்கு இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு தான், காசு காசு காசு. ஸோ இந்த டீலுன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அதுவும் இந்த சூழ்நிலையில் அடுத்த 10 வருஷத்துக்கு நமக்கு பெருசாக எந்த ஒரு இண்டக்ஷனும் இருக்காதுன்றப்ப நமக்கு போர் விமானங்கள் தேவை. அதனால் இந்த டீலை நம்ம எடுத்தாலும் இதில் சோர்ஸ் கோட்ஸை பற்றியோ மீட்டியாரோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வேரியண்ட்டை பற்றியோ இன்ன வரைக்கும் நமக்கு கிளாரிட்டி கிடைக்காதது மிகவும் வருத்தம் அளிக்குது. அண்ட் இந்த 114 ரஃபேலுன்றது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கேஸை தாண்டி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட கேபினட் கமிட்டி கிட்ட ஒப்படைக்கப்பட போகுது ஃபைனல் கிளியரன்ஸுக்கு. அந்த ஸ்டேஜில் இருந்தும் ஃப்ரெஞ்சு அரசாங்கம் இதற்கான சோர்ஸ் கோடையோ இல்லை இதோட ஏவியானிக்ஸ் ஓப்பன் பண்ணி அன்லாக் பண்ணி கொடுக்குறதோ இல்லை மிசைல்ஸை பற்றியோ பேச மாட்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் Su-57 ரஷ்யர்கள் அந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அஃபிஷியலாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கேஸையும் வைக்கலை இந்திய அரசாங்கத்துக்கிட்ட, அதாவது இந்திய விமானப்படை. அண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கேஸ் வந்து கேபினட் கமிட்டி கிட்ட போவே இல்லை. அப்படி ஒரு விஷயமே நடக்கலை. அப்படி ஒரு விஷயமே நடக்கலைன்னாலும் ரஷ்யர்கள் நமக்கு எல்லா ஆயுதங்களும் ஃப்ரீன்றாங்க. மாப்பிள்ளை ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்கிற மாதிரி ஹைப்பர்சானிக் மிசைல் வேணுமா? இருக்குது. லாங் ரேஞ்ச் ஏர்டேர் மிசைல் வேணுமா? இருக்குது. உங்களோட ரேடாரை நீங்கள் ரஃபேல் சுக்காய் Su-57 பொருத்தணுமா? அதுவும் இருக்குது. இந்த விமானத்தை நீங்கள் உள்நாட்டில் உற்பத்தி பண்ணணுமா? பண்ணிக்கங்க. என்ஜினில் உங்களுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டு என்ஜின் வேணுமா? அதையும் பண்ணித்தரேன். இப்படி ஏகப்பட்ட ஆஃபரை அள்ளி தெளிக்கிறாங்க ரஷ்யன்ஸ். ஆனால் ஃப்ரெஞ்சுக்காரங்க அவங்க கிட்ட தான் வந்தாகணும் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்டுக்கு. அதுவும் குறிப்பாக இந்திய விமானப்படைக்கு பிடித்த ஒரு விமானம், மிகவும் சுலபமாக இருக்குது ட்ரைனிங்க்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, காம்பேக்ட் எஃபெக்டிவ்னஸும் சிறப்பாக இருக்குது. அப்படின்றப்ப அவங்கள விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லைன்றதை தெரிஞ்சு இப்படி காசை ஏற்றுறாங்கன்றது ஃப்ரெஞ்சோட உண்மையான புத்தியை நமக்கு காட்டுது. ஸோ ஃப்ரான்ஸ் பணம் கொடுத்தா ஆயுதம் கொடுக்க போகிறாங்க, அதை தாண்டி அவங்க ஒரு ரிலையபிளான பார்ட்னர் இல்லை அப்படின்றத இன் கன்க்ளூஷன் நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.